அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் today episode அஞ்சலியை வளகாப்பு பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. ஆனால் அஞ்சலி கவலையோடு தான் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. முரளிகிருஷ்ணா இருந்துட்டு அஞ்சலி என்னோட எல்லாரோடைய கதையும் முடிய போகுது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து முரளிகிருஷ்ணா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. முரளிகிருஷ்ணா ஒரு பார்வை பார்த்துட்டே இருப்பாங்க. அப்புறம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க செய்ய வேண்டிய சடங்குகளை செஞ்சுட்டு இருக்காங்க. நலங்கெல்லாம் வச்சு வளையலெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாம் போட்டு முடிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ ராகவ் வராங்க. ராகவ் இவங்கெல்லாம் வரதை பார்த்துட்டு ராகவ் என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பதறி போகிறாங்க. என்ன அவங்களுடைய தலையில எல்லாம் அடிபட்டு இருக்கும், இவன் இப்படி இவனை வந்து நம்ம சாகடிச்சு எல்லாம் அந்த பாக்ஸ்ல போட்டு எல்லாம் புதைச்சிட்டு தானே வந்தோம், எப்படி இது அப்படின்ற மாதிரி முரளிகிருஷ்ணன் அதிர்ச்சியில் இருக்காங்க. அப்புறமா அஞ்சலியுமே எந்திரிக்கிறாங்க. அக்கா எனக்கு ஒன்றும் இல்லை அக்கா, நான் நல்லா தான் இருக்கேன். ரவுடி பசங்க வந்தாங்களா, அவங்க அடிச்சுட்டு வந்தேன், இது மாதிரி ஆயிடுச்சுக்கா, நீ ஃபர்ஸ்ட் உட்காருக்கா, சடங்கு பண்ணணுன்றாங்க. ஏன்டா இப்படி எல்லாம் பொய் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு ஷர்ட்டை பிடிச்சி சண்டை போடுறாங்க. உடனே வந்து அக்கான்றாங்க, எப்படி உங்களால் வந்து என்னை இப்படி ஏமாற்ற முடியுதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அக்கா அது வந்துக்கா அப்படின்றாங்க. டேய் இன்னும் என்னடா என்கிட்ட மறைக்க இருக்குன்றாங்க. நான் உன்னுடைய அக்காடா, ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு எனக்கு அவ்வளோ தலை வலிக்குதுடான்றாங்க. நீங்க எல்லாம் வந்து என்கிட்ட பொய் சொல்லிட்டு இருக்கீங்க. அக்கா என்னக்கா ஆச்சு? டேய் போதும் நிப்பாட்டுங்க, நீங்க எல்லாருமே என்னை நம்ப வச்சு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்க, எல்லாருமே என்னை ஏமாத்திட்டீங்கன்றாங்க. எந்த அளவுக்கு ஏமாத்திருக்கீங்க தெரியுமா? டேய் நான் வந்து உன் கூட பிறந்தேன்னு நினைக்கும் போது எனக்கு அசிங்கமா இருக்குன்றாங்க. நீ என் தம்பின்னு நினைக்கவே எனக்கு கேவலமா இருக்கு அக்கா, இப்படி எல்லாம் சொல்லாதுக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அப்படி தாண்டா நான் சொல்லுவேன்னு ஆள் ஆளுக்கு பயங்கரமா பார்த்தீங்கன்னா இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன அஞ்சலி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, மாப்பிள்ளை வந்து ரொம்ப பாவம் அபியோடைய அம்மா சொல்றாங்க, நீங்களாம் கூட சேர்ந்து தானே என்னை ஏமாத்திட்டீங்கன்றாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி என்ன சொல்றாங்கன்னே யாருக்குமே புரியல. பாட்டி என்ன ஆச்சுமா அஞ்சலி, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு எவ்வளோ கேட்டு பாக்குறாங்க. ஆமா அஞ்சலிமா இப்பதான் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுது அம்மான்றாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து கம்பெனி விஷயம் சொத்து எல்லாத்துலயுமே உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை அஞ்சலிமா, ஆனா இவங்க நம்மளை எவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி தேவையில்லாத முரளிகிருஷ்ணா பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு வாயை மூடிட்டு ஒழுங்கா இருந்தாரு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்ட்டு ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆகாஷ் ஒன்று ராகவெல்லாம் சமாதானப்படுத்துறாங்க. கோவப்படாத கொஞ்சம் பொறுமையா இருடா, கோவப்பட்டு மட்டும் என்ன ஆக போகுது சொல்லுன்றாங்க. டேய் பேசிட்டு இருடான்றாங்க. நீங்க இவ்வளவு நேரம் பேசுனீங்களா, நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா எல்லா உண்மையுமே முரளிகிருஷ்ணா வாயால சொல்றாங்க. ஆமா இவங்கள தான் வந்து மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கோவில கூட வந்து நான் தான் உங்களை அந்த மாதிரி தள்ளி விட்டு ஆள் செட் பண்ணேன்னு சொல்றாங்க. கிருஷ்ண மாப்பிள்ளை என்ன சொல்றீங்க? ஆமா பாட்டின்ட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் ஒவ்வொரு விஷயமா வெளியே வர ஆரம்பிக்குது. அதாவது அபிதான் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி, ஒண்ணு வாய் கூசல ஒண்ணு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலான்ட்டு எல்லா உண்மைகளுமே சொல்லி பெரிய ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களுமே முரளிகிருஷ்ணா வாயால வருது. அபி என்ன கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டாங்கன்னு உடனே போதும் நிப்பாட்டுற, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானன்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு அந்த இடத்துல அபியோடைய பெரியம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆர்கியூமெண்ட் நடக்கவும் போதும் நிப்பாட்டுங்க அப்படின்னு சிவராமன் கத்துறாங்க. அடுத்து என்ன நடக்க போது, சிவராமன் என்ன சொல்ல போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.